கன்னிராசியில் நடக்கக்கூடிய இந்த வைபவ லட்சுமி ராஜயோகம் தீபாவளி அன்னைக்கு நடக்கிறதுக்கு அப்படிங்கிறத ஒரு அமைப்பால், அதாவது இந்த அக்டோபர் 20ஆம் தேதி வந்து இந்த யோகமானது முதல்ல கன்னிராசிக்கு எப்படி நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துச்சு அப்படின்னாவே பணத்தை வந்து பல வகையில் வந்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்தாலுமே, அதாவது 24/7, அதாவது திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, செல்வத்தை வாரி வழங்கி எந்த வகையில் நம்ம சம்பாதிச்சோம் எந்த வகையில் போச்சுன்னே தெரியாமல் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரனாகப்பட்டவன் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடன் சேரும் பொழுது செல்வத்தை தக்க வைப்பதற்கான வேலைகளை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு இந்த பணம் ரொட்டேஷனுங்கிறது இதுக்கு மேலே ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்கணும். அதே போல் ஹெல்பிங் இன்டென்சி, உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்கறது இந்த மாதிரி யாராவது நீங்கள் ஹெல்ப் கேட்டதுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நீங்கள் கையில் இருந்து கொடுக்க வேண்டாம், அது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவரட் பண்ணாது. அதே போல் யாராவது கன்னிராசிக்காரர்கள்லாம் பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது பிளாக் ஆகி தான் உட்காந்துருக்கும். ஏன்னா இவர்களை சுக்கிரன் நீசம் பொழுது கையிலேருந்து வெளியே போயிடும், உள்ளே வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெளிநாட்டுடன் தொடர்புடைய வேலைகள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சப்போர்ட் பண்ண போகுது. ஸோ மேரேஜ் லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுவும் இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை தான் கொடுக்க போகுது. உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அம்மா வகையில் வந்து அம்மாவுக்கு ஒரு ரொம்ப நாளாக வந்து ஒரு கிஃப்ட் பண்ணணும், இல்லை ஒரு சாரீ வாங்கி கொடுக்கணும், இல்லை அம்மாவுக்கு ஒரு ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி ஒரு ஆசைகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதுக்கு உங்களுக்கு சான்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் நல்ல வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த கன்னிராசிக்காரர்கள் இருக்குது. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஃபேவரபுளான காலமாக இருக்குங்கிறதுனால பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கடுத்ததாக வரக்கூடிய ராசி மகர ராசி. பொதுவாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுக்கிரனும் இந்த சந்திரனுமே மகரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஹெல்பிங் இன்டென்சி, இவங்களுக்கு வாங்குறது கம்மி, கொடுக்கறது அதிகம். நிறைய கொடுத்துருவாங்க. கொடுத்து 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 ஏமாந்து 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 என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய உள்ளடிப்பட்டு வெளியும் சொல்ல முடியாது, உள்ளேயும் வச்சுக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மகர ராசிகள். அடி மேலே அடி அடி மேலே அடி விழுந்துகிட்டே இருக்கக்கூடியது யாருன்னு கேட்டால் மகர ராசிக்காரர்கள். ஏன்னா நல்லது செஞ்சு செஞ்சு நான் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன், எனக்கு மட்டும் நல்லதே நடக்க மாட்டேங்குது, யாரும் என்ன ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்கன்னு சொல்லி புலம்புற ஆளுங்க இந்த மகர ராசிக்காரர்கள் தான். ஸோ இவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். மக்களுடைய இணக்கும் பொழுது என்ன ஆகுது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க தெரியாமையே எல்லாருக்கிட்டையும் பழகிட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டுட்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனும் சனி காம்பினேஷன், சுக்கிரன் சந்திரனுடைய காம்பினேஷன் 9ஆம் வீட்டில் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இது ஒரு உங்களுக்கு இதுக்கு மேலே ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது நிறையா. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இழுவையில் இருந்தது, பிளாக்ல இருந்தக்கூடிய, அதாவது தடைகளாக இருந்தக்கூடிய தொழில்கள், வருமானத்தில் தடைகள், முடக்கம், இது எல்லாமே மெல்ல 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 இதுக்கு மேலே சரியாகக்கூடிய வாய்ப்பு. பிஸ்னஸ்ஸு, கான்ட்ராக்டு, ஜாபு இதனால இல்லாதவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாமே இதுக்கு மேலே அப் லெவலுக்கு போகக்கூடிய அதாவது பாதையை அமைச்சு கொடுக்க போகுது. வணிகர்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு, அதே சமயம் வெளி மாநிலம், அதே மாதிரி நிறைய ட்ராவல் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி கான்ட்ராக்ட் எடுத்து அதே போல் வெளிநாடுகளுக்கு போய் வெளி மாநிலத்துக்கு போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நிறைய அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் உங்கள் ஃபேமிலியில் பண்ண போகிறீங்க. ஏன்னா மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் நம் அஸ்தமான குரு, அஸ்தமான சனி, அஸ்தமான சந்திரன், சந்திரனாகப்பட்டவன் வந்து கேதுல சம்மந்தப்படுறது, இல்லை ராகுல சம்மந்தப்படுறது, இந்த மாதிரி மகர ராசிக்காரர்கள் யார் சிக்கியிருக்காங்களோ அவங்களாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல ரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மனதளவில் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரெக்கவர் ஆகக்கூடிய காலகட்டமாக வருது. காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி செய்த தவறுகளை எல்லாம் திருத்தி கொண்டு என்ன தவறு செஞ்சோம், இதுக்கு மேலே என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுங்கிறத தெளிவாக ஒர்க் அவுட் பண்ணி ஃபோக்கஸ்டாக இறங்கி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் நல்ல காலகட்டம் உண்டு. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பிறரை நம்பி இறங்குவதுங்கிறது கண்டிப்பாக ஆகாத ஒன்று, பணம் விஷயத்தில் பொறுத்த மட்டும். அதற்கு அடுத்ததாக எடுத்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கும்பராசிக்காரர்களுக்கு. கும்பராசிக்கு எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவர்களுக்கு 8வது வீட்டில் அந்த சந்திரனுடைய சுக்கிரனுடைய காம்பினேஷன் வந்து திடீர்னு யோகம்னு ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பயுமே வந்து அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பிஸ்னஸ் வந்து நம்மளை பூம் பண்ணி கொண்டு போகிறது, அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஜாப் கிடைக்கிறது, ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது. ஸோ இது எல்லாமே நடத்தி கொடுக்கும். அதே போல் இந்த ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி அவர்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், புதிய யுக்தியை கையாண்டு வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. தொழிலாளர்கள் எல்லாம், தொழிலதிபர்கள் எல்லாம் லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக வருது. புதிய ஒப்பந்தங்களை பெறலாம், கான்ட்ராக்டக்கூடிய அமைப்பாக வருது போது. ஏற்கனவே செய்த முதலீடுகளிலிருந்து நல்ல வருமானத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பங்கு சந்தையிலிருந்து எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு லாபமானது உண்டு. புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணமாகும். புதுமண தம்பதியர்களுக்கெல்லாம் ஸோ ஒரு நல்ல குட் நியூஸ் வரப்போகுது. ஸோ அவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த சுக்கிரன் சந்திரனுடைய சேர்க்கை கிடைக்க போகுது. ஸோ கும்பம், கன்னி, அதே போல் மகரம், இந்த 3 ராசிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வைபவலட்சுமி யோகம் இந்த தீபாவளி அன்றிலிருந்து நடக்க ஆரம்பிக்கிறது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக நான் தெளிவுபடுத்துகிறேன். ஒவ்வொரு ஜாதகத்திலுமே நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு எப்படி பதிக்கப்பட்டு, எந்த கிரகங்களால் நம்ம பார்க்கப்படுவது, எந்த கிரகங்கள் நம்மளை வழிநடத்துதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்களும் வாய்ப்புகளும் உருவாக்கப்படும். ஸோ பெருசாக அந்த சனி பயிற்சினாலேயோ, பயிற்சி பலன்களாலேயோ, ஜாதக பலன்களாலேயோ, ஸோ இந்த ராசிக்கு அப்படி இருக்கும், அந்த ராசிக்கு அப்படி இருக்குன்னு சொல்லி தயவு செய்து பிளைண்டாக இறங்கி எந்த ஒரு முதலீடையும் செய்யாதீர்கள். யாரையும் நம்பி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு 10,000 முதலீடு பண்ணீங்க, அதை கஷ்டப்பட்டு தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. பல வகையில் போராடி தான் அந்த பணத்தை பெறுகிறீர்கள். ஸோ அந்த பணமானது உங்களுக்கு நல்ல வகையில் வேலை செய்யணுமா, இல்லை உங்களுக்கு லாபம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நஷ்டமாகக்கூடாது இல்லையா? ஸோ அந்த வருமானம் உங்களுக்கு பல வகையில் நன்மை பெறணும் அப்படின்னா இந்த காலகட்டம் எனக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு தெரிந்து கொண்டு அதை நீங்கள் முதலீடு செய்து பல வகைகளில் பெருக்கிக் கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை தேடிக்கொண்டு நீங்கள் அதில் முதலீடு செய்வதும் உங்களை வளர்த்திக் கொள்வதும் உங்களுக்கு பல வகையான முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி தருங்கிறத மட்டும் அதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யும் பொழுது நமக்கு ஒரு சாதகமான காலகட்டம் இருக்கும்போது 10 ரூபாய் 10 லட்சம் ரூபாய் பண்ணி கொடுத்துரும். இதே நமக்கு பாதகமான காலகட்டமாக இருந்துச்சு அப்படின்னா 10,000 கூட நமக்கு 1 லட்சம் கடனில் கொண்டு போய் விடுவோம்.
அப்போ சாதகமும் பாதகமும் நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்குது, எப்போ இருக்குது, எந்த காலத்தில் நடக்கும், இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பிரச்சனையும் அங்கே தான் இருக்குது, சொல்யூஷனும் அங்கே தான் இருக்குது. ஸோ அதில் ஒரு பெருசாக ஒரு விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தை கீழ்கண்ட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்து இருந்தாலும் செயல்படுத்துங்க. அது திருமணமாக இருக்கட்டும், இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், வீடு கட்டுற விஷயம் எதுவாக இருந்தாலும். ஸோ ஒரு ஃபார்முலா நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடுச்சு, இது இப்படி தான் போகும் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இல்லை கொஞ்சம் தாமதமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போட்டு பண்ணலாம். அதுக்காக பண்ணக்கூடாதுங்கிறது அர்த்தம் இல்லை, தள்ளி போட்டு பண்ணலாம். எப்போங்கிறது தெரியும் பொழுது நமக்கு பலவிதமான வெற்றிகள் தன்னால் தேடி வரும், விரயங்கள் தவிர்க்கப்படும் அப்படிங்கிறத மட்டும் அதில் வைத்துக்கொண்டு அடுத்த பதிவில் வேறு சிறப்பான பதிவுகளை பற்றி பேசலாம். நிறைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் இதுக்கு மேலே புதுசு புதுசாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பதிவை வந்து பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஜவர்களிடம் ஜாதகம் பார்த்து வந்து நம்மகிட்ட பார்க்குறாங்க. ரீசன் என்னன்னா, நான் சொல்கிற ஒரே கான்செப்ட் தான். எந்த பயிற்சி பலன்களையும் எந்த ராசி பலன்களையும் தயவு செய்து நம்பாதீங்க. உங்களுக்கு ஜாதகத்தில் எப்படி விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுதான் அது வேலை செய்யுங்கிறது மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த பதிவை பார்ப்போம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.